கார்த்திகை ஏதாவது தவறாக பேசிட்டாங்கன்னா என் மேலே சொல்லு, என்னுடைய நான் பேசின பதிவை வந்து ஸ்டேட்டஸ் வச்சதுக்காக வந்து 10,000 ரூபா வசூலிச்சுட்டு போகிறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு போகிறதெல்லாம் இதெல்லாம் சரியே கிடையாது.
வழக்கு போடும். இல்லை, அது கூட அந்த வச்சதுக்காக ஒரு புகார் கொடுத்தா கூட ஒரு ஏதோ ஒரு அறத்தின்பால் கோவத்தில் கட்சி தலைவர் இப்படி பேசிட்டாங்க அப்படிங்கிற கோவத்தில் ஒரு லாஜிக் இருக்குன்னு சொல்லலாம். அதில் போய் 10,000 ரூபாய்
20,000 ரூபா பேசி 10,000 ரூபாய்க்கு படிச்சிருக்கேன்.
20,000 ரூபாய் பேசி இந்த வடிவேலு இந்த
நான் டெம்போ வச்சுலாம் கடத்திருக்கேங்க, ஒரு 5,000 ரூபா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க.
அந்த இந்த மார்க்கெட்டில் பிச்சை எடுக்க போகல போலீஸ், அதை போயிட்டு ஒரு 20 ரூபாயாவது கொடுறா
அந்த மாதிரி வந்து பண்ணிட்டாங்க.
அந்த அளவுக்கு அவங்க கட்சியில
ஏன்னா இதில் என்னென்னா, அந்த அண்ணன் வந்து அரசு ஊழியர், அதனால் வந்து நம்ம சிக்கல் சிக்கல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக
ம் இந்த சிக்கல்களை சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுனால புரியுது. இப்போ அது பார்த்தீங்கன்னா தூய்மை பணியாளர் போராட்டம் அடுத்தடுத்த ஆமாம்.
என்னன்னு கூட போய் பார்க்க மாட்டாப்ல. இப்போ வேங்கைவயல் போராட்டம் இருக்குல்லண்ணே, எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் போகிறாங்க, நாங்கள் ஹுமாயூன் அண்ணன் எல்லாரும் போகிறோம்.
ம்
அவர் வரவே மாட்டார், பக்கத்துலேயே வர மாட்டாப்ல.
ம்
அந்த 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 கடைசி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நீங்கள் தான் யார் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தான் அந்த குற்றத்தை செஞ்சுருப்பாங்கன்னு சொல்கிறாங்க.
ம் யோ இப்போவாது பேசியான்னா பாயிண்ட் வரட்டும்.
அதுக்காக ஏதாவது ஒன்று ஒரு ஒரு எதிர்வினை பாயிண்ட் வரட்டும். இது இது ஒத்துக்கவே முடியாதானே.
ம்.